தற்போதைய அண்மைச் செய்தி, theni கொட்டக்குடி ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கால் அணைப்பிள்ளையார் தடுப்பணையில் வெள்ள நீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. அண்மைச் செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். theni மாவட்டம் கொட்டக்குடி ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கால் அணைப்பிள்ளையார் தடுப்பணையில் வெள்ள நீர் ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு தேனியிலிருந்து செய்தியாளர் மகேஷ் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் மகேஷ், அணைப்பிள்ளையார் தடுப்பணையில் தற்பொழுது ஆர்ப்பரித்து வெள்ள நீர் கொட்டுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. வெள்ள அபாய எச்சரிக்கை ஏதேனும் விடுக்கப்பட்டிருக்கிறதா? தற்போது அங்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன?
வணக்கம். அதாவது theni மாவட்டம் முழுவதுமே நேற்று இரவு வந்து மழை வந்து கொட்டி தீர்த்திருக்குது. அந்த வகையில வந்து போடியிலிருந்து மூணாறு போகக்கூடிய பாதையில வந்து முந்தல்ல இருந்து குரங்கணி, அந்த குரங்கணி மலைப்பகுதியில வந்து நேற்று இரவு முழுவதும், அதாவது காலையில 4 மணி வரைக்குமே மழை கொட்டி தீர்த்திருக்கு. அதனால வந்து இந்த போடி வழியா வரக்கூடிய அந்த கொட்டக்குடி ஆத்துல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்குது. இந்த கொட்டக்குடி ஆத்துல இடையில போடியில இருந்து முந்தலுக்கு இடையில வந்து ஒரு தடுப்பணை ஒன்று கட்டியிருக்காங்க. அதாவது அந்த தடுப்பணை பேர் வந்து அணைப்பிள்ளையார் தடுப்பணைன்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே சுற்றுலா பயணிகள் வந்து அந்த பகுதியில போய் நிறைய வந்து அந்த தடுப்பணையில வந்து குளிக்கிறது வழக்கம். நிறைய பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. அந்த சூழ்நிலையில நேற்று பெஞ்ச மழையில அந்த காட்சிகளை பார்த்தாலே தெரியும், அந்த தடுப்பணையில வந்து தண்ணி ஆர்ப்பரிச்சு கொட்டிட்டு இருக்குது. அதனால வந்து கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்குது. அதுல மேலும் வந்து அங்க அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மரங்கள், மரக்கிளைகள் அதெல்லாம் வந்து அடிச்சு அந்த தடுப்பணையில வந்து நின்றுருக்குது. அதனால வந்து சுற்றுலா பயணிகளோ பொதுமக்களோ அங்க போய் குளிக்க கூடாதுன்னு சொல்லி தடை வச்சிருக்கிறாங்க. மேலும் கால்நடைகளையும் போய் குளிப்பாட்டுறதுக்கோ தண்ணி குடிக்க வைக்கிறதுக்கோ கூட்டு போக கூடாதுன்னு சொல்லி தடை வச்சிருக்கிறாங்க. காவல்துறை வந்து எச்சரிக்கை பலகையும் வச்சிருக்கிறாங்க. மேலும் வந்து என்ன ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க அப்படின்னா, அதையும் மீறி வந்து இந்த பலகை அந்த எச்சரிக்கை பலகை வச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் அதையும் மீறி சில பேர் வந்து அதை போய் பார்க்கறதுக்காக போறாங்க. தவறி விழுந்து உயிரிழப்பு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து அந்த இடத்துல இந்த வெள்ள நீர் சீராகிற வரைக்கும் காவல்துறை வந்து இந்த பாதுகாப்பு பணியில நிறுத்தணும் அப்படின்றது அந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையா இருக்குது.
விவரங்களுக்கு நன்றி மகேஷ்.